வணக்கம். பிலவ ஆண்டு புரட்டாசி ராசி பலன்கள். ஜோதிடத்தில் புரட்டாசினா கன்னியா மாசம் சொல்லுவோம். சூரியன் கன்னியில் பிரவேசிக்கும் மாசம் புரட்டாசி மாசம். புரட்டாசி மாசத்துல வந்து ஒரு தனி மகத்துவம் உண்டு. நீங்க பார்த்தீங்கன்னா அது பெருமாளுக்கு மிக உகந்த மாதமாகும். தெய்வ வழிபாடு சிந்தனையுள்ள மாதம் இது. இந்த மாதத்துல வந்து சுக்கிரன் நீச்சமா இருப்பார். எப்பவுமே கன்னியில வந்து சுக்கிரன் நீச்சமா இருப்பார். நீச்சமா இருக்கிறதுனால நம்ம இந்த மாதத்துல வந்து எந்த நல்ல காரியங்களும் ஜென்ரலா பண்ண மாட்டோம். கல்யாணம், கார்த்திகை எதுவுமே நம்ம இந்த மாசத்துல பண்ண மாட்டோம். முழுக்க முழுக்க கடவுள் வழிபாடு மிக்க மாதம். கன்னி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கடவுள் இருப்பார் ஜோதிடத்தில். அப்படி பார்த்தீங்கன்னா கன்னியுடைய மகத்தான கடவுள் வந்து ஸ்ரீமன் நாராயணன், புதன். புதன் உச்சமா இருக்குவார் கன்னியில. அந்த கடவுள் வந்து ஸ்ரீமன் நாராயணன் மகாவிஷ்ணு. ஸோ புதன் உச்சமா இருக்கிறவங்களுக்கு வந்து மகாவிஷ்ணுவோட அனுகிரகம் கண்டிப்பா இருக்கும். இப்போ இந்த மாதத்துல நம்ம வந்து பெருமாள் வழிபாடு பண்ணுவோம். இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த மாதத்துல புரட்டாசி மாசத்துல வர பௌர்ணமிலேருந்து அமாவாசை, அதாவது ஒரு பட்சம், அதை வந்து மாலைய பட்சம்னு சொல்லுவோம். பித்ருக்களுக்கு திதி கொடுத்தும் பித்ருக்களுடைய ஆசிர்வாதத்தையும் பெற மாதம் இது. பித்ருக்களோட ஆசிர்வாத முறையா பெற்று முப்பெரும் தேவியை வழிபடுவோம். அதாவது மாலைய அமாவாசைக்கு மறுநாளிலிருந்து ஒன்பது நாட்கள் நவராத்திரி கொண்டாடும் மாதம். ஸோ புரட்டாசி மாதம் இத்தனை சிறப்புகள் உள்ள மாதம். தனுர் லக்னம் தனுர் ராசி நேயர்கள், இந்த புரட்டாசி மாசத்துல கிரக சஞ்சாரம். ராசிக்குடையவன் குரு ரெண்டுல சனியுடன், ஆறுல ராகு, பத்துல வந்து சூரியன் புதன், பன்னெண்டுல கேது. இது வந்து ரொம்ப ஒரு சக்சஸ்ஃபுல் ஒரு பாசிட்டிவான மாதம். தனுர் ராசி நேயர்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து குதூகலம். ராசிநாதன் குடும்பஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் இருக்கார். ஸோ குடும்பத்தில் இருக்கிற குழப்பங்கள்லாம் தீரும். தனுர் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுடைய ஆட்டிடியூடே மாறும். உங்களுக்கு வந்து ஒரு தெளிவான சிந்தனை இருக்கும். அப்புறம் உங்களோட ஃபுட் ஹேபிட்ஸ் எல்லாம் ரொம்ப மாறும். உங்களுக்கே தோணும் இந்த ஃபுட்டு நமக்கு ஒத்துக்கலை, நம்ம இது பண்ணலாம் சொல்லிட்டு ஒரு பிளாங்க் ஃபுட்டாக நீங்கள் எடுத்து ஒரு மாதிரி உங்களுடைய லைஃப் ஸ்டைலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாற்றுவீங்க. அதே மாதிரி கொஞ்சம் உங்களோட ஸ்பீச், வாக்கு வாக்குஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் கடுமையாக பேசுகிறவங்கெல்லாம் கொஞ்சம் குறைச்சிண்டு கொஞ்சம் இனிமையாக பேச ஆரம்பிச்சிருவீங்க. அதனால குடும்பத்தில் வந்து எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கும். தனஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால, சனி இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களோட ஃபினான்சஸ்லாம் நல்லா இருக்கும். டெட்ஸ், அதாவது கடன்கள் எல்லாம் கண்டிப்பாக முடிச்சிடுவீங்க. பேங்க் லோனு, என்ன லோன்ஸ் இருந்தாலும் இந்த மாதம் கண்டிப்பாக நிறைவேறும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தனுர் ராசியில வந்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக ரொம்ப நல்லா வேலைக்கு போவாங்க. கண்டிப்பாக ப்ரமோஷன் வரும். முக்கியமானது என்னன்னா இடம் மாற்றம், வேலை மாற்றம். இப்போ வந்து வேலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ப்ரமோஷன் கொடுத்து வேற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இல்லை எனக்கு இந்த வேலை பிடிக்கல, வேற வேற மா வேலை மாறலாம் நினைக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு நல்லதொரு மாதம். கண்டிப்பாக நீங்கள் வேலை மாற்றினீங்கன்னா எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும் இந்த மாதம். சொத்துக்கள் வந்து சேரும். தந்தை வந்து உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் செட்டில் பண்ணுற அப்பாக்கெல்லாம் நிறைய பேர் இந்த மாதம் உங்களுக்கு செட்டில் பண்ணணும்னு நினச்சி அதுக்கு உண்டான இனிஷியேட்டிவ் எல்லாம் எடுப்பாங்க.
அதுக்கப்புறம் தொழிலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து ஃபாஸ்ட் ஃபுட்ஸ், அதாவது ஃபுட் இண்டஸ்ட்ரி, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல சிறப்பான லாபத்தை பெறுவார்கள். அதே மாதிரி ரியல் எஸ்டேட், நாலாம் அதிபதி ரெண்டில் இருக்கிறதுனால ரியல் எஸ்டேட்டு, இந்த பில்டிங் கான்ட்ராக்டர்ஸு அவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு மாதம், நிறைய லாபம் தரும் மாதம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ், வாகனம், அதாவது டூ வீலர் ஃபோர் வீலர்லாம் சேல்ஸ் பண்ணுறவங்க, விற்கிறவங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து கண்டிப்பாக ஒரு ஜாக்பாட்னே சொல்லலாம். ஸோ எல்லா விதத்துலையும் இந்த மாதம் நல்லா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏழு குடைவன் பத்தில் உச்சமாக இருக்கார். ஏழு குடைவன் உச்சமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக திருமணம் கைகூடும். உங்கள் வாரிசுகளுக்கு, உங்களுக்கு நீங்கள் திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லதொரு கணவன் மனைவி அமைவார்கள். இதில் பத்தில் உச்சமாக இருக்கிறதுனால இப்போ உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் அலைன்ஸ் தேடினீங்கன்னா படித்த மாப்பிள்ளை, ஹைலி இன்டெலிஜென்ட் படித்த மாப்பிள்ளையாக வருவார். அதே மாதிரி பையனுக்கு தேடினீங்கன்னா நல்ல ஒரு கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிற ஒரு பொண்ணு, இல்லை ஹைலி எஜுகேட்டட் பொண்ணு வந்து வரன் வரும். ஸோ அது மாதிரி வந்து கொஞ்சம் ஈஸியாக உங்களுக்கு வரன் அமையும். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸும் இந்த வாட்டி நல்லா இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில், யார் எல்லாமே இல்லை பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அதிக லாபம் நிறையா வரும். உங்களுக்கே தோணும், என்னடா இந்த மாதம் நமக்கு இவ்வளோ லாபம் வருது அப்படின்னு. எது பண்ணாலும் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அந்த லாபத்தில் கொஞ்சம் போட்டு வழிபட்டு வந்தீங்கன்னா அடுத்தடுத்த மாதங்கள் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை தருவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறில் ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கியம் முன்ன பின்ன இருக்கும். கொஞ்சம் உடம்ப பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த வேலை மாற்றம் ரொம்ப சந்தோஷத்தில் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் உடம்ப நம்ம பார்த்துக்க மாட்டோம். அதனால கொஞ்சம் உடம்ப பார்த்துக்கோங்க. இந்த மாதம் நீங்கள் வந்து என்ன பரிகாரம் செய்யணும்னா எல்லாமே நல்லா இருக்கு. பேசிக்காக டெய்லி குருவுக்கு வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி வச்சு ராகுவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு படுத்துறதுனால துர்க்கை வடிவம், துர்க்கைக்கு டெய்லி விளக்கேற்றி, ராகு காலத்தில் விளக்கேற்றினாலும் சரி, இல்லை காலையில் இல்லை மாலையில் விளக்கேற்றினாலும் கண்டிப்பாக அந்த எதிர்மறையான பலன்கள் எல்லாம் மறைந்து வெற்றியான ஒரு மாதமாக கண்டிப்பாக மாறும். கண்டிப்பாக இது ஒரு பாசிட்டிவான மாதம் உங்களுக்கு.